Land information நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்முடைய Madurai மாவட்டத்தில் ஒரு அருமையான farm land, அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா வந்து பார்த்திங்கன்னா எய்ம்ஸ் மெட்ரோ அமைய இருக்கக்கூடிய நம்முடைய thirumangalam த்துக்கு மிக அருகிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து farm land வந்து அமைஞ்சிருக்கு. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்பது ஏக்கருக்கு மேலே வந்து இந்த இடம் வந்து அமைச்சிருக்காங்க. இதில் வந்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி சென்டுகளாக வந்து பண்ணை நிலங்கள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த பார்த்திங்கன்னா இதில் வந்து என்ட்ரன்ஸில் வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டு வால் போட்டு கேட் போட்டிருக்காங்க. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த பத்தொம்போது ஏக்கரும் சுற்றி பார்த்திங்கன்னா ஃபென்சிங் இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா சோலாரில் வந்து மின்சார வேலி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. சோலார் வசதி மூலமாக வந்து பார்த்திங்கன்னா மின்சார வேலி வந்து அமைச்சிருக்காங்க. இந்த இருபத்தஞ்சி சென்டில் வந்து பார்த்திங்கன்னா தென்னங்கன்று, கொய்யாக்கன்று, நாவல் இந்த மாதிரியான ஒரு ஐம்பத்தி அஞ்சு வகையான பழ மரங்களை வந்து நட்டு வந்து வளர்த்து கொடுக்குறாங்க அந்த ஃபார்ம் லேண்டில். இதோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும்தான். இது இந்த ஃபார்ம் லேண்டோடைய மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம். இங்கே என்ன இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் லேண்டில் வந்து மாடலாக வந்து அவங்களே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று கட்டியிருக்காங்க. இதுதான் அந்த ஃபார்ம் ஹவுஸு. பாதை வசதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு அடி பாதை வசதி வந்து எல்லா பக்கமும் அந்த farm land அனைத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு அடி பாதை வசதி இருக்குது. இதுபோக வந்து பார்த்திங்கன்னா தேக்கு, முந்திரி மரம், எல்லா பல வகையான மரங்கள் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. இந்த ஃபார்ம் லேண்டில் அருமையாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த அனைத்து ஃபார்ம் லேண்டுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசன வசதி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அனைத்து ஃபார்ம் லேண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசன வசதி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா போர் அமைச்சு அந்த போர் மூலமாக வந்து எல்லா கன்றுகளுக்கும் வந்து தண்ணி வந்து சொட்டு நீர் பாசனம் மூலமாக போகிற அளவில் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி ஃபெசிலிட்டி நம்ம ஃபார்ம் லேண்டுக்குள்ளேயே இபி ஃபெசிலிட்டி இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த farm land மாடலாக வந்து இதை வந்து அவங்க மாடல் செட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபார்ம் லேண்டில் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கான அனைத்து வசதிகளும் வந்து இதை உள்ளே பண்ணியிருக்காங்க. தனியாக வந்து அந்த இருபத்தஞ்சி சென்ட்டுக்கும் ஒரு ஃபென்சிங் போட்டு அதில் ஒரு கேட்டு போட்டு அதில் வந்து ரோடுக்கு வந்து இந்த பேவர் பிளாக் கல் அமைச்சு அவங்க உள்ளே வந்து சேஃப்டிக்கு வந்து ஆடு வளர்க்குற செட்டு, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து டாக்ஸ் எல்லாம் வச்சு வளர்த்துட்டு வராங்க. இந்த farm land வந்து பார்த்திங்கன்னா வண்டல் மண் வகையை சார்ந்த மண். இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம், எல்லா பக பல வகை மரங்கள் வந்து அருமையாக வந்து வளரக்கூடிய சூழ்நிலையில் நல்ல மண்ணோட சாயில் வந்து குட் சாயிலு. இது வந்து அவங்களே வந்து இது farm land பேருக்குன்னு சேல்ஸ் பண்ணாமல் ஒரு மாடலும் வந்து அவங்க காமிச்சிருக்காங்க. இதுதான் அந்த மாடல் farm land. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த farm land வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓனருடைய சொந்த பர்பஸ்க்காக உருவாக்கியிருக்காரு. இதே மாதிரியான ஒரு ஃபார்ம் ஃபார்மில் ஹவுஸை வந்து நம்ம வந்து வாங்கக்கூடிய ஒவ்வொரு லேண்டு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களும் இதே போல் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்து உருவாக்கியிருக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமரா வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுபோக பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதை பராமரிக்கக்கூடிய பணியாளர்களை வந்து உள்ளே வந்து அம வேலைக்கு அமர்த்திருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான farm land நண்பர்களே, ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு.
நம்ம thirumangalam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் வந்து நம்ம இந்த farm land நம்மளுடைய சைட்டுக்கு வந்து வந்துடலாம். ஆமாம் நண்பர்களே, ஒரு அருமையான சைட்டு இது. வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்ம் லேண்டை வந்து வெறும் ஃபார்ம் லேண்டுன்னு சொல்லாமல் ஒரு தென்னந்தோப்பு மாடலில் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஒரு இருபத்தஞ்சி சென்டில் வந்து ஒரு மினி மினிமம் லோ பட்ஜெட்டில் வந்து ஒரு ஒரு தோப்பு வேணும், ஒரு தோட்டம் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ஃபார்ம் லேண்டை வந்து தேர்வு பண்ணலாம் நண்பர்களே. மொத்தம் இருபத்தஞ்சி cent சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா மட்டும் தான் வாங்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர் வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. சுற்றி வந்து சோலார் மின்சார வேலி இருக்கிறனால எந்த ஆடு மாடும் வந்து இந்த ஃபார்ம் லேண்டுக்குள்ளே வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த farm land வந்து ஒரு நல்ல சேஃப்டியாக இந்த கன்றுகளுக்கு நல்லா சேஃப்டி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து ஒரு low budget five years maintenance பண்ணி கொடுத்துருக்காங்க. சொட்டு நீர் பாசனம் ஐம்பத்தஞ்சு வகையான பழ மரங்களை வச்சு கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லி இதெல்லாம் நமக்கு தேவையான பிடிச்ச மரங்களை வந்து வச்சு கொடுக்குறாங்க. இதை வாங்க விருப்பப்படக்கூடியவங்க, இந்த ஃபார்ம் லேண்டை பார்க்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனை கான்டாக்ட் பண்ணவும், நேரில் பார்த்து பேசி வாங்கிக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.